Hello hello. அங்க வை, அங்க வை.
தெரில அப்படிங்கும்போது நம்ம ஏதாவது செய்யணும்ல அவருக்கு. எங்கே தெரியும், அவங்க விட மாட்டாங்க, மறைச்சிக்குவாங்க.
முதல் பரிசுக்கு மெடல் முதல்ல பி அருண். முத்தே ஒண்ணு எடுத்து கொடுறா. Azhagaraj, P Arun, Dharmaraj, Manikandan, Selvakumar, Kamakshi Vignesh, Karuppasamy, Ravikumar, Mariselvam,
தலைவா.
Maheswaran, Rajaratnam. இல்ல யாழி அசோசியேஷன் ரன்னருக்கான மெடலு பாலச்சந்திரன், கியூட் திரு பாலச்சந்திரன், கியூட் திரு கந்தீபன், ஜெயபிரகாஷ், காளி, கார்த்தீஸ்வரன், கார்த்திக் குமார், கருப்பு, Kathiresan, M G Mahendran, Muthuvel Pandi, P Krishna, captain J K. முதல் பரிசுனே சாத்தூர் பிரெண்ட்ஸ் சிசி. பரிசு வழங்குபவர் கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்கள்.
அண்ணா அந்த பக்கம், அந்த பக்கம் போய் வாங்கிருங்க, அந்த பக்கம். ஆ அதான் கரெக்ட். அப்படி போங்க எல்லாரும்.
இரண்டாம் பரிசு வழங்குவார் சி அருண்குமார், கிழக்கு பகுதி இளைஞர் பாசறை செயலாளர். யாரு அசோசியேஷன் வாங்க.
யாரா? ஆ சரி எடு.
கார்பால் முதல் பரிசு மேல்ரத வீதி warriors Sivakasi. Middle star Sivakasi. King of Kings Velrayapuram Sathish. ஆமா. Kali association Karthik Kumar.
பெஸ்ட் பவுலர் அவார்டு வந்து சாத்தூர் பிரின்சிசி தர்மராஜ். பெஸ்ட் ஃபீல்டிங் அவார்டு வந்து எல்லா கேச்சஸ்க்கு தான். ஆஹ் என்னன்னா பிரின்சிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் போறத ஆஹ் ரொம்ப கஷ்டப்பட்டு தடுத்து கொஞ்சம் பெஸ்ட் ஃபீல்டிங்கா கொடுத்தாங்க. அவங்களுக்கு கொடுக்குறோம். பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் செல்வகுமார், சாத்தூர் பிரின்சிசி. நம்ம டோர்னமெண்ட்ல பெஸ்ட் மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா யாழி அசோசியேஷன் எம்ஜி மகேந்திரன். பரிசு வந்து பாத்தீங்கன்னா நியூ ரைஸ் ராஜபாளையம், ரோவாஸ் ராஜபாளையம். அண்ணே, நம்ம டோர்னமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அஹ், நூறு ரன் அடிச்சவங்க வந்து சூப்பர் நோவாஸ் ர- மதன் நூத்தி பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. அடுத்த நியூ ரைஸ்ல அருண்குமார் நூத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காப்ல. அடுத்த அஞ்சு விக்கெட்னு சூப்பர் பாய்ஸ் நடுவப்பட்டி ராஜேஷ். அண்ணே, அடுத்த அஞ்சு விக்கெட் மலை சிசி ரிச்சர்ட் ரமேஷ். அடுத்த ஒரு அஞ்சு விக்கெட் சைலண்ட் வாரியர்ஸ் ராஜா.
வரல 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 வரல.
அடுத்த அந்த சின்ன சின்ன அவார்டு. ஏன் ஐம்பது ரன் அடிச்சிருக்கிறவங்க மலை சிசி ராகேஷ், மலை சிசி ராகேஷ். ஆ, அது இல்ல, அந்த சின்ன இந்த இங்க தான். அடுத்து எஸ் எஸ் முத்துராமலிங்கம் அறுபத்தஞ்சு ரன். அடுத்து ஐஎஸ்சிசி சிவா ஐம்பத்தஞ்சு ரன். பிரின்சிசி ராஜரத்னம் எண்பத்தெட்டு ரன். அந்த பேர் பிரின்சிசி மகேஸ்வரன் ஐம்பது ரன். மறுபடியும் ஒரு ஐம்பது அடிச்சிருக்காங்க பிரின்சிசி மகேஸ்வரன். நம்ம டோர்னமெண்ட்ல ஹாட்ரிக் சிக்ஸ் அடிச்சது பாத்தீங்கன்னா டெட்லி கிங்ஸ் ராஜபாளையம் விஜயகுமார்.
அது டெட்லி கிங்ஸ் ஆல்பர்ட் ஐம்பத்தோரு ரன்னு. தமிழ் கார்த்திக் ரெனா ஐம்பத்தொன்பது ரன்னு.
ஆமா, அதுல தெரியுதா?
வரல.
ப்ளூ கலர்ல மாறுது.
அடுத்து அருள் பிரின்சிசி சூப்பர்.
கொஞ்சம் சைடுல அண்ணே. ஏய் சைட் சைடு தெரிய விடாம பிளாக்.
கொஞ்சம் நல்லா எல்லாருமே உங்களை பாக்குற மாதிரி கொஞ்சம் நல்லா சிறப்பிச்சாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பலத்த கைத்தட்டல். மாவீரன் விக்கி அபி.
நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, நான் எடுக்கிறேன்.
கொஞ்சம் எல்லாரும் எல்லாரும் வாங்கண்ணே, எல்லாரும் வாங்க.
இருங்க.
யூடியூப்ல ரெண்டு டூ.
வீடியோ எடுக்கவா? ஏய் வீடியோ எடுக்கவானே?
அண்ணே, நம்ம டோர்னமெண்ட்ல உங்களுக்கே தெரியும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம ஒரு மேட்ச் தான், அவங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு மேட்சா வாரம் பூரா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு பெரிய கைத்தட்டல் நம்மளால கொடுக்கறத கொடுத்துருங்கண்ணே. சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க எல்லாருமே. அடுத்து வருங்கால மாவீரன் விக் அபி. இந்த விழாவை சிறப்பா இது பண்ணது அலெக்ஸ் அவர்கள் இந்த விழாவை ஏற்பாடு செஞ்சு ரொம்ப சப்போர்ட்டா இருந்திருக்காங்க எங்களுக்கு, ரொம்ப நன்றி.
மாத்துங்க. இந்தா வரேன்.
அது போக நம்ம எம் சாம் என்ற அபினேஸ்வரர் அவரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கும் உங்க கைத்தட்டல் கொடுத்துருங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.